மெசேஜ்னு எதுவும் இல்லை, அதான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் இதெல்லாம் பண்றது தப்பு கிடையாது, அது பண்ணா எதுக்கு கொலை பண்றீங்க அப்படின்ற மாதிரி.
காமெடி தான் வேற லெவலுக்கு இருக்குது. அதுல தலைவன் தான் வேற, Yogi Babu தான், வேற யாரும் இல்லை.
பொதுவாக அவர் jayam Ravi, அவர் கார்த்திக், விஷால் இவங்க எல்லாமே வந்து காசுக்கு ஆசைப்படாமல் நல்ல கதையை கேட்டு பண்ணுறாங்க. இதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டும் பண்ணணும். ரஜினி சார், கமல் சார், மெயினாக விஜய்.
நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நல்லா இது டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஆக்ஷன் படம், படம் ஃபுல்லாவே த்ரில்லிங்கு, சஸ்பென்ஸு நல்லா இருக்கு. ஆ Yogi Babu காமெடி நல்லா இருக்கு. அவரு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு படத்துக்கு. Yogi Babu நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
எல்லாமே நல்லா இருக்கு சார். இது நல்லா இல்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு அதில் ஒரு திருப்தியாக ஒரு படம் பார்த்து.
படத்துல சமுத்திரகனி இருக்காரு.
ஆ, ஒரு வில்லன் கேரக்டர், மெயின் வில்லனே அவர் தான், நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
பிஜிஎம் மியூசிக்ல
நல்லா நல்லா இருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்குது, கதை, ஸ்க்ரீன் பிளே, ஆர்ஆர், எல்லா ஆர்டிஸ்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்துக்கு பத்து, ஆயிரம் மார்க்கு ஆயிரம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு படம் பார்த்து.
Keerthy Suresh
ஆக்ஷன் Keerthy Suresh நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைரக்டர் பண்ணிருக்காரு.
இல்ல சூப்பரா சார், நிறைய படம் பண்ண மாதிரி இருக்கு. த- தனி ஒரு ஒன் ரேஞ்சுக்கு இருக்கு.
இது வந்து எப்படின்னா ஃபேமிலி கோஸ் பார்க்கலாம்.
ஃபேமிலிக்காக வரலாம், பசங்கெல்லாம் நல்லா செட் ஆகாதா?
ஆ வரலாம். இல்லை, எல்லாம் பார்க்கலாம் தான் சொல்றேன்.
எல்லாரும் பார்க்கலாம்.
ஃபேமிலி கோ பார்க்கலாம் அதிகமாக.
சரி, ஓகே.
Yogi Babu எப்படி பண்ணியிருக்காரு?
காமெடி தான் வேற லெவலுக்கு இருக்குது. அதுல தலைவன் தான் வேற, Yogi Babu தான், வேற யாரும் இல்லை.
jayam Ravi யோட ஆக்டிங் வந்து அதான் ஒரு அப்பாவா நடிச்சிருக்காரு. பதினெட்டு வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அப்பாவா நடிச்சிருக்காரு. அவர் நேச்சுரலா இருக்கு அவரோட ஆக்டிங். அந்த தாடி வச்சுட்டு அவர் வந்து ரொம்ப காமா பண்ணுவாரு. அதே மாதிரி கில் பண்ற அந்த கொலை பண்ற சீனுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அவரோட ஆக்ஷன் செம்மையா இருக்கும். ஆனா Keerthy Suresh தான் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி. அது வந்து இந்த படத்துக்கு நல்லா இருக்கு. ஆனா ஜென்ரலா அவங்க பண்றது ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு.
இந்த படம் மூலியமா எந்த ஒரு மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ்னு எதுவும் இல்லை, அதான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் இதெல்லாம் பண்றது தப்பு கிடையாது, அது பண்ணா எதுக்கு கொலை பண்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஆக்சுவல் மெசேஜா அது கிடையாது, ஒரு பழி வாங்குற இதுல போற மாதிரி தான் இருக்கு படம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
சூப்பரா பிடிக்கும், நல்லா இருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்லிட்டு ப- ரொம்ப கிரிஞ்சான படம்லாம் எடுக்காம இந்த படம் நல்லா இருந்தது சீரியஸா.
யோகி பாபு காமெடிலாம் ஒர்க்.
அதான் அவரு நேச்சுரலாவே ஃப்ளோவாவே நல்லா காமெடி பண்ணியிருந்தாரு. அது இவருக்குன்னு ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி இல்லாமலே சூப்பரா இருந்தது அவரோட காமெடி.
நல்லா இல்லைன்னு ஒன்றுமே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு மியூசிக்காக இருக்கட்டும், ஆர்ஆராக இருக்கட்டும், எல்லா குடும்பத்தோட தேட்டரில் வந்து பாருங்க. மன நிறைவோட போவேன். சென்டிமெண்ட் பயங்கரமாக இருக்கும். இன்டர்வலுக்கு அப்புறமா நான் நிறைய சீனில் கண்ணீர் விட்டுட்டு தான் பார்த்தேன். ஆஹ் சினிமா ரசிகர்கள் தேட்டரில் வந்து பாருங்க குடும்பத்தோட. பொதுவாக அவர் jayam Ravi, அவர் கார்த்திக், விஷால் இவங்க எல்லாமே வந்து காசுக்கு ஆசைப்படாமல் நல்ல கதையை கேட்டு பண்ணுறாங்க. இவங்களால தான் கொஞ்சம் சினிமா ரசிகர்கள் இன்னும் விரும்பி தேட்டருக்கு வராங்க. இதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டும் பண்ணணும். ரஜினி சார், கமல் சார், மெயினாக விஜய். கதையை கேட்டு போனால் நூற்றம்பது கோடி கிடைக்குன்னுட்டு அப்படி போய் விழக்கூடாது. அதில் வந்து இவங்க ஒரு நாலு அஞ்சு ஆர்டிஸ்ட்டு அருமையாக பண்ணுறாங்க. அவங்களுடைய படம் இதுவரை எதுவுமே நல்லா இல்லாமல் போனது நான் பேட்டி கொடுத்ததில்லை.
இருக்கா அவரோட காமெடி எல்லாம்?
காமெடிங்கிறத விட கடைசியா ஒரு சென் இதுவா சென்டிமெண்டலாகவும் கொடுத்துருக்காங்க. நல்லா இது மேட்ச் ஆயிருக்கு.
சமுத்திரகனி எப்படி பண்ணிருக்காரு? வில்லனா ப்ளே பண்ணியிருக்காரு.
அவர் எப்பயும் போலதான் உள்ள வந்தாரு. அவரோட ரோலை கரெக்டா பண்ணிட்டு போனாரு. Keerthy Suresh நான் மட்டும் கொஞ்சம் ஓவரா கொடுத்துருந்தாரு. மற்றபடி ஓ சென்டிமெண்ட்லாம் நல்லா டச் பண்ணியிருக்காரு ப்ரோ. இது எதுவும் லேக் ஆன மாதிரியும் நமக்கு தெரியல. கடைசி ரெண்டு நிமிஷம்லாம் செஞ்சுட்டாங்க. நம்ம மற்ற சேனல்ல பார்த்து பார்த்து இது புதுசாக அவங்க ஆக்ட் பண்றாங்களே நமக்கு தெரியல. லைக் அது ஒரு ஃபீலா அந்த இடத்துல நம்ம இருந்து பார்க்குற மாதிரி தானே இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
கண்டிப்பா ப்ரோ.
எவ்வளோ பேர் இருந்தாங்க ப்ரோ படம்?
படத்துல ஆள் க்ரௌடு கம்மி தான் ப்ரோ. மேபி இதுக்கப்புறம் வரலாமா இருக்கலாம். ஆஃப்டர்நூன் ஷோ வரல வருவாங்க.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
Seven point five.
படம் அப்பா பொண்ணுக்காக பார்க்கலாம்.
யோகி பாபுவோட
நிறைய பேர் Yogi Babu காமெடி ரொம்ப கம்மி தான், ரொம்பலாம் இல்லை.
சமுத்திரகனி எப்படி பண்ணியிருக்காரு?
சமுத்திரகனி தான் வில்லனு, அவர் தான் போலீஸு வில்லன். அவர் நல்லா பண்ணியிருக்காரு சமுத்திரகனி. லாஸ்ட்ல வந்து பவுல்ல இருந்து வெளியே வர்றாரு, சாவடிக்கிறாரு எல்லாரையும், மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஆனா கதையில வந்து அவர் நல்லது பண்ணது எதுவுமே தெரியல.
ஜிவி பிரகாஷோட மியூசிக்லாம் இருக்கு.
மியூசிக் அந்த அளவுக்கு பாட்டு எதுவும் இல்லை சொல்ற அளவுக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு.
பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி?
ஆனா நீ சொல்ற மாதிரி காமெடி கூட ரொம்ப இல்லை.